நண்பர்களே, இலக்கை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அடித்தளமாக இருப்பது அவர்களுடைய தன்னம்பிக்கைதான். இந்த வருடத்திற்குள் உங்கள் இலக்கை அடைய நினைக்கிறீர்களா? அப்படியானால் இந்த பழக்கங்களுக்கு நீங்கள் குட் பை சொல்லியே ஆக வேண்டும். அவை என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஒன்றாவது, ஓவர் திங்கிங். எப்போதுமே ஓவர் திங்கிங் எனப்படும் அதீத சிந்தனை செயல்பாடுகளை முடக்கிவிடும். இது சந்தேகத்தையும் முடிவு எடுக்க முடியாத நிலையையும் தேவையில்லாத கவலையையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்கும். எனவே இந்த பழக்கத்தை அவசியம் கைவிட வேண்டும். இரண்டாவது, அங்கீகாரத்திற்காக ஏங்குவது. அனைவருமே தங்கள் செயல்களுக்கு அங்கீகாரத்தை எதிர்பார்ப்பது வழக்கம். ஆனால் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்குமே பிறரிடம் அங்கீகாரத்தை எதிர்பார்க்க கூடாது. சில சமயங்களில் பிறர் உங்களுக்கு தேவையான அங்கீகாரம் கொடுக்காத போது உங்கள் மனம் வாடிவிடும். தன்னம்பிக்கையின் அளவு குறையக்கூடும். பாதுகாப்பின்மையை உணர்வீர்கள். எனவே சுய அன்பும் சுயமரியாதையும் செலுத்தத் தொடங்குங்கள். அங்கீகாரம் வெளியிலிருந்து தேவைப்படாது, உங்கள் மனதே அதை தரும். மூன்றாவது, புது அனுபவங்களை தவிர்த்தல். கம்ஃபோர்ட் சோன் எனப்படும் உங்களுக்கு மிக பழகிய வட்டத்திற்குள் இருந்து வெளியே வந்து புதிய விஷயங்களை தேடி போகும்போது உங்களுடைய தன்னம்பிக்கையின் அளவு வெகுவாக கூடும். நிறைய பேர் புது அனுபவங்களை எதிர்கொள்ள தயங்குவதற்கு சௌகரிய குறைவு ஏற்பட்டுவிடுமோ என்ற பயமே காரணம். நமக்கு தெரிந்த பழகிய வட்டம் நமக்கு சௌகரியமாக இருப்பதால் அதிலேயே நாம் ஒட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் புது அனுபவங்கள் நமது வளர்ச்சிக்கும் தன்னை அறிந்து கொள்வதற்கும் மிகவும் உதவியாக இருக்கும். புதிய நம்பிக்கையும் தரும். எனவே அந்த தீய பழக்கத்தை கைவிட்டுவிட்டு புதிய அனுபவங்களை தேடி போக வேண்டும். நான்காவது, தன்னை பற்றி எதிர்மறையாக பேசுவது. நம் எல்லோருக்கும் உள்மனம் ஒன்று உண்டு. சில நேரங்களில் அதுவே நமக்கு மோசமான எதிரியாகவும் இருக்கும். தன்னை பற்றி தானே எதிர்மறையாக பேசிக்கொள்வது தன்னம்பிக்கையின் அளவை முழுவதுமாக குறைய செய்துவிடும். என்னால் இதை செய்ய முடியாது, இதை செய்யும் அளவுக்கு எனக்கு சக்தி இல்லை என்று சொல்லும்போது உங்களுடைய சுயமரியாதையை நீங்களே குறைத்துக் கொள்கிறீர்கள். எனவே அது போன்ற எண்ணம் எழும்போதெல்லாம் உங்களை பற்றிய நேர்மறையான சொற்றொடர்களை பேசிக்கொள்ள வேண்டும். இது மனதிற்கு மிகுந்த பலத்தை தரும்.
ஐந்தாவது, பிறருடன் உங்களை ஒப்பீடு செய்வது. தற்போதைய சமூக வலைதள யுகத்தில் மிக எளிதாக நாம் மற்றவரோடு நம்மை ஒப்பீடு செய்கிறோம். ஆனால் இந்த பழக்கம் தன்னம்பிக்கையை அடியோடு வெட்டி சாய்த்துவிடும். மன நிறைவை சுத்தமாக துடைத்து எடுத்துவிடும். அவரை போல் எனக்கு தோற்றமில்லையே, அவரை போல நான் இன்னும் வெற்றி பெறவில்லையே என்ற ஒப்பீடு தேவையில்லை. உங்களுக்கு நிகர் யாருமில்லை. இன்னொருவர் போல நீங்கள் இருக்க வேண்டிய அவசியமில்லை என்ற உண்மையை புரிந்து கொண்டால் உங்களால் மிக எளிதாக உங்கள் இலக்கை அடைய முடியும். ஆறாவது, தோல்வியை பற்றிய பயம். யார் ஒருவருக்கு தோல்வியை பற்றிய பயம் வருகிறதோ அவர்கள் புதிய விஷயங்களை நோக்கி செல்வதோ அல்லது அவற்றை முயற்சி செய்வதோ இல்லை. ரிஸ்க் எடுக்க பயப்படுகிறவர்கள் எதையும் சாதிக்க முடியாது. தோல்வி என்பது நமது வாழ்வில் ஒரு பகுதி, அதுவும் ஒரு அனுபவம்தான். எனவே அதை பற்றிய பயமோ அதை விலக்கவோ தேவையில்லை. ஏழாவது, தனக்கென எல்லைகள் வகுத்து கொள்ளாமல் இருப்பது. நமது மன ஆரோக்கியத்திற்கும் சுயமரியாதைக்கும் எல்லைகள் மிக முக்கியம். நாம் பிறரை அவர்களது எல்லையை தாண்டி வர அனுமதித்தால் அது மரியாதையின்மையையும் நமது தன்னம்பிக்கையும் குறைக்கச் செய்யும். எல்லைகளை வகுத்து கொள்வது என்பது பிறருடன் பழகும்போது மிக தெளிவாக நோ சொல்ல வேண்டிய இடங்களில் சொல்லியாக வேண்டும். உங்களது நேரத்தை, ஆற்றலை, உணர்வுகளை பிறர் ஆளவோ அடக்கவோ தேவையில்லாமல் துஷ்பிரயோகம் செய்யவோ அனுமதிக்க கூடாது. இந்த 7 தீய பழக்கங்களை கைவிட்டு விட்டால் 2024க்குள் உங்களுடைய இலக்கை அடைவது உறுதி.